என்னைக்கு தமிழகத்தை விட்டு இந்த திராவிட மாடல் ஆட்சி ஒழிய போகிறதோ அன்னைக்கு தான் உண்மையான விடியல் தமிழ்நாட்டுக்கு. தமிழ்நாட்டோட நிலைமை எப்படி ஆயிடுச்சுன்னா, குரங்கு கையில மாட்டின பூமாலை மாதிரி ஆகிப்போச்சு. நாலாயிரம் கோடி செலவு பண்ணியிருக்கோம், நாலாயிரம் கோடி செலவு பண்ணியிருக்கோம். இந்த நாட்டு எவ்வளோ பெரிய பேராபத்து வந்தாலும், எவ்வளோ பெரிய மழை வந்தாலும் சென்னையை வந்து சென்னை மக்களுக்கு ஒன்றுமே ஆகாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர்கள்லாம் அப்படியே பெரிய பில்டப் கொடுத்தாங்க. கடைசியில் பார்த்தா சென்னையே மூழ்கி போய் ச சின்ன பின்னமாச்சு. முதல்வரோட மகனார் தான் வராரு. நேரத்துக்கு ஒரு ஒரு கருப்பு கலர் கோட்டு போடுவார், வெள்ளை கலர் கோட்டு போடுவார். அங்கே ஒரு ஷூட்டிங் நடக்கும். அங்கே ஏதாவது ஒரு மக்கள்கிட்ட பரபரப்பாக பேசுகிற மாதிரி ஒரு ஷூட்டிங் நடக்கும். முதல்வருடைய த தங்கை வருவாங்க. அது அவங்க பேசக்கூடிய ஒன்று ரெண்டு இடத்துல மட்டும் பேசக்கூடிய வசனங்களை வந்து கரெக்டாக வீடியோ எடுத்து அதை வந்து பப்ளிசிட்டி பண்ணி சோசியல் மீடியாவில் கலைஞரின் மகள், இப்போ கலைஞரின் பேரன் இங்கே வந்து சேவை செய்கிறாங்க. சேவை செய் மக்களுக்கு இந்த மாதிரி நேரத்தில் வந்து வேலை பார்க்குறது உங்களுடைய கடமை. உங்களை வந்து ஷூட்டிங் எடுக்க சொல்ல இந்த மாதிரி நேரத்தில் வந்து. அஸ்ஸலாமு அலைக்கும், நான் உங்கள் AR பாஷா. இரண்டு நாட்களாக தென் மாவட்டங்களில் மிக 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 கனமழை, வரலாறு காணாத அளவுக்கு கனமழை. மக்கள் எல்லாம் பரிதவித்து போய் கிடக்குறாங்க. அங்குள்ள குழந்தை குட்டி மக்கள் எல்லாம் பசி பட்னி, ஒருவேளை சாப்பாட்டுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தமிழ்நாட்டு திராவிட மாடல் அரசு பேசாமல் உட்கார்ந்துருக்கு. எங்க நம்மளுடைய முதல்வர் எங்கன்னு பார்த்தா கூட்டணி பேச போயிருக்காரு. மத்தியில் போய் அவர் கூட்டணி தான் அவருக்கு இப்போதைக்கு முக்கியம். தமிழ்நாடு மக்களுடைய இந்த இந்த பிரச்சனை முக்கியம் இல்லை. இவ்வளோ மக்கள் வந்து இங்கே சோறு தண்ணி இல்லாமல் பரிதவிச்சு போய் கிடக்குறாங்களே, இது முக்கியம் இல்லை. அவருக்கு அவருடைய கூட்டணி தான் முக்கியம். எங்களுடைய மக்கள் தலைவர் பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு களத்தில் நிற்கிறார். ஆனால் தமிழ்நாட்டோட முதல்வர் எங்கன்னா காணோம். பார்த்துங்க, தமிழ்நாட்டோட நிலைமை எப்படி ஆயிடுச்சுன்னா, குரங்கு கையில மாட்டின பூமாலை மாதிரி ஆகிப்போச்சு. என்னைக்கு தமிழகத்தை விட்டு இந்த திராவிட மாடல் ஆட்சி ஒழிய போகிறதோ அன்னைக்கு தான் உண்மையான விடியல் தமிழ்நாட்டுக்கு. நாலாயிரம் கோடி செலவு பண்ணியிருக்கோம், நாலாயிரம் கோடி செலவு பண்ணியிருக்கோம். இந்த நாட்டு எவ்வளோ பெரிய பேராபத்து வந்தாலும், எவ்வளோ பெரிய மழை வந்தாலும் சென்னையை வந்து சென்னை மக்களுக்கு ஒன்றுமே ஆகாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர்கள்லாம் அப்படியே பெரிய பில்டப் கொடுத்தாங்க. கடைசியில் பார்த்தா சென்னையே மூழ்கி போய் ச சின்ன பின்னமாச்சு. அடுத்தபடியாக இன்னைக்கு தென் மாவட்டங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேயோ தொண்ணூறுலேயோ கிடையாதுங்க. இன்னைக்கு முன்னெச்சரிக்கையாகவே வானிலை ஆராய் ஆராய்ச்சி மையத்தில் முன்னெச்சரிக்கையாக சொல்லிடுறாங்க, இந்த நேரத்தில் இந்த மாவட்டங்களில் கனமழை இருக்குது, புயல் இருக்குன்னு சொல்லி. ஆனால் எந்த ஒரு முன்னெச்சரிக்கையான எந்த ஒரு நடவடிக்கையும் இந்த தமிழக அரசு எடுக்கிறது இல்லை. அதனால தான் இவ்வளோ பெரிய பாதிப்பு மக்களுக்கு எல்லாத்துக்குமே. சரி, புயல் வந்துருச்சு, மழை வந்துருச்சு, பாதிக்கப்பட்ட மக்களையாவது போய் நேரில் போய் சந்திக்கலாம்ல. இந்த காங்கிரஸ்ல இருந்து அத்தனை தலைவர்கள் அவ்வளோ குறை சொல்லுவாங்க பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பற்றியும். யாருமே இது வரைக்கும் இப்போ எட்டி பார்க்க கிடையாது.
முதல்வரோட மகனார் தான் வராரு. நேரத்துக்கு ஒரு ஒரு கருப்பு கலர் கோட்டு போடுவார், வெள்ளை கலர் கோட்டு போடுவார். அங்கே ஒரு ஷூட்டிங் நடக்கும். அங்கே ஏதாவது ஒரு மக்கள்கிட்ட பரபரப்பாக பேசுகிற மாதிரி ஒரு ஷூட்டிங் நடக்கும். முதல்வருடைய த தங்கை வருவாங்க. அது அவங்க பேசக்கூடிய ஒன்று ரெண்டு இடத்துல மட்டும் பேசக்கூடிய வசனங்களை வந்து கரெக்டாக வீடியோ எடுத்து அதை வந்து பப்ளிசிட்டி பண்ணி சோசியல் மீடியாவில் கலைஞரின் மகள், கலைஞரின் பேரன் இங்கே வந்து சேவை செய்கிறாங்க. சேவை செய் மக்களுக்கு இந்த மாதிரி நேரத்தில் வந்து வேலை பார்க்குறது உங்களுடைய கடமை. உங்களை வந்து ஷூட்டிங் எடுக்க சொல்ல இந்த மாதிரி நேரத்தில் வந்து இந்த திராவிட மாடல் அரசு எதுக்கு இருக்குது அப்படின்னா குறை சொல்றதுக்கு மட்டும் தான் இருக்குது. ஏன் நான் சொல்கிறேன்னா, மோடிஜி அவர்களை பற்றி இவ்வளோ குறை சொல்கிற ஐயா மு க ஸ்டாலின் அவர்களும் இந்த திராவிட மாடல் இரநூறுவா ஊபிஎஸ்களும் பார்த்தீங்கன்னா அவர் கொடுக்குற நிவாரணத் தொகை கோடிக்கணக்கான நிவாரணத் தொகையும் வாங்கி, ஆனால் ஐயா மோடிஜி அவர்கள் கொடுத்த நிவாரணத் தொகை தமிழ்நாட்டு மக்களுக்கு தலா இருபத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே கொடுக்கலாம். ஆனால் இவங்க வெறும் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அதுலேயும் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க. திராவிட மாடல் அரசு தான் கொடுக்குது, அதுக்கு ஒரு ஷூட்டிங் நாலு பேர் வச்சு கொடுத்துட்டு திராவிட மாடல் ஆட்சி தான் கொடுத்தது, நீங்கள் இவ்வளோ பெரிய இது பண்ணுச்சு அது பண்ணுச்சு இது பண்ணுச்சு பில்டப் கொடுக்கறதுல மட்டும் எந்த ஒரு குறையும் கிடையாது. இந்த காணொலி வாயிலாக திமுக தலைவர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். தயவு செய்து முடிஞ்சா உங்களுடைய சிஎம் பதவியை ராஜினாமா பண்ணிடுங்க. கூடவே உங்க கட்சி ஊழல் பெருச்சாளிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, மந்திரிகள், அமைச்சர் பொன்முடி, அமைச்சர் கே என் நேரு, இவர்களை போன்ற அமைச்சர்கள்லாம் கூட்டு போயிட்டு உடனடியாக அவங்களே ராஜினாமா பண்ண சொல்லிட்டு உங்களுடைய திராவிட ஆட்சியை கலைச்சிருங்க. அப்போ அப்படியாவது எங்கள் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு விமோசனம் பிறக்கட்டும். மக்களுக்கு எப்படி சேவை செய்யணும், மக்களுக்கு அரசியலில் இருந்து எப்படி உடனடியாக அவங்களுக்கான நிவாரணத்தை கொடுக்கணும்னு சொல்லி எங்களுடைய அண்ணன் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டு மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்களை பார்த்து கற்றுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.